அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. வாசிப்போம் வாழ்வோம் பகுதியில் இன்னைக்கு நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிற புக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு மார்ச் 22. இதே மார்ச் 22 2020, 2 வருஷத்துக்கு முன்னாடி டிவியில் பிரதமர் வராரு, சாயந்தரம் ஊரடங்கு, நீங்கள்லாம் வீட்டிலேருந்து வெளியிலேயே வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னார். ஃபஸ்ட்டு சொல்லும்போது நம்ம எல்லாத்துக்கும் ஹாப்பியாக இருந்துருச்சு, ஃபேமிலியோடு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாரும் உள்ளே போனோம். ஆனால் அதுக்கப்புறமா என்ன நடந்தது, நமக்கு தெரியாமையே நம்மளை ஒரு பயம் ஆட்கொண்டுச்சு இல்லையா? ஏன்னா அடுத்த நாள் வேலை இருக்குமா, அடுத்த நாள் சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போகிறோம், நம்ம பக்கத்தில் இருக்கவங்க கூட இருக்கவங்க எல்லாம் ஒவ்வொரு பக்கமாக இறந்துட்டு இருக்காங்க. கோவிட்-19 அப்படின்ற ஒரு அரக்கன் கையில் நம்ம எல்லாரும் மாட்டிருந்து ஊரடங்கு போட்ட அந்த நாள் இன்னைக்கு. கோவிட்-19 ஏற்படுத்தின பாதிப்புகள் இருக்கு இல்லையா, அது ஒரு சாதாரண மக்களால் வந்து மிக எளிதில் நம்ம சொன்னாலும் கூட எளிதில் நம்மளால் மீண்டு வர முடிந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. நிறைய குடும்பங்களில் எத்தனை இழப்புகள், எத்தனை உயிரிழப்புகள், தாங்க முடியாத பொருளாதார இழப்புகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். அதை நிறைய கையறு நிலையில இருந்திருப்போம். நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியாது, நம்ம கண்ணீர் வடிச்சிட்டு தான் நின்றுருப்போம். இதே நம்மளுடைய குடும்பங்கள்ல கூட நிறைய இடங்கள்ல நடந்திருக்கும். அதை எல்லாத்தையும் உருக்கமாக ஒரு சாதாரண மனிதர்களுடைய உணர்வுகளை ரொம்ப அழகா பதிவு பண்ணி வச்சிருக்கிற ஒரு புக்கு தான் ஆசிரியர் திரு ரவிச்சந்திரன் அரவிந்த் அவர்கள் எழுதிய உயிரச்சம் அப்படின்ற புக்கு. இந்த புக்கினுடைய விலை வந்து 300 ரூபாய். அன்றாடம் காட்சிகள், இன்னைக்கு வேலைக்கு போனாதான் நாளைக்கு நான் சாப்பிட முடியும் அப்படின்ற மக்களுடைய உணர்வுகள், அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மெல்லாம் என்னைக்காவது நினைச்சு பார்க்குறோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா நமக்கு எல்லாமே சொல்லித்தரப்படுறது வந்து நீ மேலே மேலே நோக்கி பாரு, மேலே மேலே நோக்கி பாரு அப்படின்னு தான் வந்து பொதுவாக சொல்லப்படும். அப்போ இந்த சாதாரண மனிதர்களுடைய வாழ்க்கையை நம்ம எப்போ பார்க்கறது அப்படிங்கிறத வந்து இந்த மாதிரி சில புத்தகங்கள் தான் வந்து சொல்லுது. உங்களுடைய சக மனிதர்களுடைய உணர்வை பாருங்க, அவங்களுடைய வாழ்க்கையும் பாருங்க அப்படின்னு சொல்லுது. அதுல ஒரு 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 புத்தகம் இந்த உயிரச்சம் நினைக்கிறேன். இந்த உயிரச்சம் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் நான் பார்க்கும்போது உயிர் அச்சம்ங்கிற ஒரு ஃபீலே எனக்கு வரல. உயிரச்சம்னா என்ன, உயிரச்சம் என்ன அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் அதுக்கப்புறமாக அந்த ஒவ்வொரு சிறுகதைகளை படிக்கும் பொழுதுதான் உண்மையாகவே உயிர் ஒரு அச்சத்தில் போயிட்டு வந்ததை என்னால் உணர முடிஞ்சுது. என்னடா பயப்படுத்துறனே, திருப்பி வந்து கோவிட்-19 அப்படின்னு நினைக்காதீங்க. மனிதர்களுடைய உணர்வுகளை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஒரு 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 மனிதர்களுடைய துன்பங்களை, போராட்டங்களை, அவர்களுடைய வலிகளை, வேதனைகளை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். பொதுவாக சொல்லுவாங்க, நீங்க வாழ்க்கையை வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்க எங்கேயுமே போக தேவையில்லை, ஒரு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு வெளியில வாங்க, உங்களுக்கு வாழ்க்கையினுடைய எல்லாமே புரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாகவே அதை போல ஒரு புத்தகம் தான் இது. நீங்க வாழ்க்கையினுடைய எல்லாருமே வந்து நம்ம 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 அடுத்த படிக்கு போகணும், அடுத்த உயர்வுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதை தாண்டி நம்ம ஒரு ஒரு கஷ்டங்களையோ ஒரு துன்பத்தையோ நம்ம எதிர்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கை தடுமாறிடும்ல. அப்போ நமக்கு கைப்பிடித்து உதவுறதுக்கு இல்லை நமக்கு ஆறுதல் சொல்லுவதற்காக தான் ஏதாவது ஒரு ஒரு உயிர் இருக்காதா அப்படிங்கிறதா எல்லா மனிதர்களுடைய இயல்பும் அதான் இல்லை. எனக்கு யாராவது ஆறுதல் சொல்லிட மாட்டாங்களா, நான் அதுல இருந்து மீண்டு வந்துட மாட்டேனா, ஒரு நல்ல வார்த்தை சொல்லிட மாட்டாங்களா அப்படின்றது எல்லா உயிர்களுக்கும் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு உணர்வு தான். அந்த உணர்வுகளை வந்து ஒரு நேரங்களில் மதிக்காம போனா, இல்லை நமக்கு அப்படி ஒரு உயிர் இருந்து அந்த உயிரை நம்ம இழந்துட்டோம்னா அதனுடைய வலி என்ன அப்படிங்கிறத வந்து இந்த புத்தகம் ரொம்ப அழகா வந்து பதிவு செஞ்சிருக்கு. ஆசிரியர் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. இந்த கோவிட் டைம்ல அவர் வீட்டுக்குள்ள அடைஞ்சிருந்த நேரங்கள்ல எழுதப்பட்ட ஒரு புத்தகங்கள். இதுல என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தன்னை சுற்றி நடந்த தான் பார்த்த விஷயங்களை தான் வந்து தான் பார்த்த நடந்த உண்மையான விடயங்களை தான் இந்த புத்தகமா 9 சிறுகதைகளா எழுதியிருக்கார். இது எல்லாத்தையும் சிறுகதையா, அது கதை அப்படிங்கிறதே கிடையாது. உண்மையாகவே நடக்கப்பட்ட அந்த நேரத்துல நம்ம எல்லாருமே பார்த்திருக்கக்கூடிய நிகழ்வுகளை தான் வந்து எழுதியிருக்காரு. அதுல நிறைய ஆசிரியரை தொடர்பு படுத்திய நிறைய கதைகள் இருக்கிறத வந்து படிக்கும்போதே நம்மளால வந்து உணர முடியுது. பசி தான் இந்த உலகத்துல பெருசு இல்லை. நம்ம எல்லாருமே ஓடுறது இதுக்காக, ஒருவேளை உணவுக்காக தானே. எப்படியாவது ஒரு வேளை நல்லா சாப்பிட்றணும் அப்படிங்கிறதுக்காக தானே ஓடுறோம். அப்போ ஒரு இடத்துல என்னுடைய பசி பெரிதா என்னுடைய மானம் பெரிதா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பசி தான் எப்போதுமே வின் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போல இங்க வந்து தன்னுடைய 60-70 வயசுகள்லையும் அன்னைக்கு சாப்பிட்ற அந்த என்னுடைய மானம் பெருசா என்னுடைய பசி பெருசா அப்படின்னு கேட்கும்போது ஒரு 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 60 வயது மனிதன் எதை தேர்ந்தெடுத்திருப்பான் அப்படிங்கிறத வந்து அந்த அந்த பசியினுடைய நேரத்தில் கூட மனிதர்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முருகேசு அப்படிங்கிற ஒரு ஒரு கேரக்டரை வந்து ரொம்ப அழகா எழுதியிருப்பார். அதெல்லாம் படிச்சீங்கன்னா மனிதர்களுடைய வாழ்க்கையே வந்து நொடியில மாறி போறதாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு கோவிட்-19 நம்ம எல்லாரும் எப்படி 21 நாள் வந்து வீட்டுக்குள்ள மாட்டிட்டு எங்கேயாவது போக மாட்டோமா, ஏதாவது பண்ண மாட்டோமா அப்படின்னு நம்ம யோசித்திருப்போம்ல. அதே போல கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்புன கிரின்ற பையன் சென்னையில போய் வேலை பார்க்குறான். தன்னுடைய குடும்பத்திற்காக ஓடி ஓடி உழைக்கிறான். தன்னுடைய அப்பாவை இழந்த நிலையில தான் தான் குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சு அங்க போய் வேலை செய்யறான். அப்ப அந்த கோவிட்-19 அவனுடைய நண்பர்கள் எல்லாமே ஊருக்கு போயிடுறாங்க. இவன் என்ன பண்றதுன்னு தெரியல. 21 நாள் அந்த தனிமையில சரியான சாப்பாடு இல்லாமல் என்ன பண்ணணும்னு தெரியாமல் டிவியை போட்டால் திரும்ப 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 கோவிட்-19 இவங்க அங்கே இறந்துட்டாங்க அங்கே இறந்துட்டாங்கன்னு சொல்கிற அதே செய்திகளை கேட்டுட்டு ஒரு தனிமையான ஒரு 10க்கு 10 அறையில் உட்கார்ந்துருக்கிற ஒரு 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 வாலிபனுடைய மனநிலையை ரொம்ப அழகாக அப்படியே வந்து சொல்லியிருப்பார். நமக்கு படிக்கும்போது நம்மளும் கூட அந்த நேரத்தில் இப்படித்தானே இருந்தோம் அப்படிங்கிறத ரொம்ப இயல்பாக வந்து நம்மளால வந்து அது கூட வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். அதே போல் ஒரு ஒரு டாக்டர் அந்த தன்னுடைய சிறு வயது இது முதலே நான் டாக்டர் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு பையன், மக்களுக்கு சேவை செய்வதற்காகவே டாக்டர் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்க ஒரு பையன், கோவிட்-19 பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சேவை செஞ்சு அவன் அந்த கோவிட் பாதிக்கப்பட்டு இறந்து போன வழி இருக்குல்ல, அதற்கு பின்னாடி அவங்களுடைய அந்த குடும்ப கதைகள் எல்லாத்தையும் வந்து அவங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு அவனை படிக்க வச்சிருப்பாரு, அவருடைய அப்பா அவன் அம்மாவெல்லாம் வந்து அவன் மேலே எவ்வளவு அன்பு வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லதெல்லாம் கேட்கும்போது நம் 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 நாம் இயல்பாகவே நம்முடைய குடும்பத்துக்குள்ள போயிட்டு வந்த மாதிரி ஒரு உணர்வு. அதற்கு பிறகு அவன் அந்த கோவிட்-19 அந்த தொற்று ஏற்பட்டு அவன் இறந்து போகிறான். இறந்து போன பிணத்தை வச்சுட்டு அந்த 21 நாள் 14 நாட்கள் அவனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியாது அவங்க குடும்பத்திற்கு. ஆனால் கடைசி நாள் போய் அவனுடைய வெறும் பிணத்தை மட்டும் வச்சுட்டு பார்க்குற ஒரு அப்பாவினுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும். சரி, அதை புதைக்கவாச்சு செஞ்சிடலாமே அப்படின்னு தேடும் பொழுது அங்கே இருந்த மக்கள் எல்லாம் தங்களுக்கு உதவி புரிந்ததற்காகத்தான் ஒரு டாக்டர் இறந்திருக்காங்கன்னு கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாம நம்மளை போல மனிதர்களே வந்து நீங்க இங்க புதைக்க கூடாதுன்னு சொல்லும் போது அந்த அந்த ஒரு ஒரு உடம்புக்கு நம்ம செஞ்ச அவமரியாதை என்ன, அதை தாண்டி அது பக்கத்திலேயே இருந்த அப்பாவினுடைய மனநிலை எப்படி இருக்கும். அதை கேட்ட அடுத்த நாளே அவருடைய அப்பா வந்து இறந்து போயிருப்பார். இப்ப அந்த இறப்பிற்கு காரணம் எல்லாம் நம்மளை போல ஒரு மக்கள் தான் அப்படின்னு கேட்கும் பொழுது உண்மையாகவே அந்த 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 கதையெல்லாம் படிச்சீங்கன்னா ரொம்ப மன இறுக்கத்தை நமக்கு ஏற்படுத்தும். நம் நம் நம்ம நம்ம எப்படி மாறிக்கிறோம், நம்ம வந்து ரொம்ப மனிதர்கள் வந்து உணர்வுகளை எவ்வளவு ஈஸியாக வந்து மாத்திக்கிறோம், இல்லை நம்ம நம்ம தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பக்கம் ஒரு முகத்தையும் இன்னொரு பக்கம் ஒரு முகத்தையும் நம்ம காமிக்கிற மாதிரியாக மாற்றிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இது போக தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு கொரோனால தன்னுடைய பிஸ்னஸ் பாதிக்கப்பட்ட இறந்து போன சுரேஷ் ஆகட்டும், தன்னுடைய குடும்பத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையே தியாகம் பண்ணி ஆனால் ஒரு பெண் என்பதற்காக ஆண்களால் பலாத்காரம் செய்யப்பட்ட சுபாவாகட்டும், இந்த மாதிரி நிறைய கதை மாந்தர்கள் இந்த புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கதையுமே நம்முடைய மனதை துளைக்காம வந்து போகாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுல இருக்கிற ஒரு கதையை கூட நம்மளால வந்து வேறுபடுத்தி பார்க்கவே முடியாது. எல்லாம் நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்கள், நம்ம வீட்டில் இருக்கிற மனிதர்கள், நம்ம சில இடத்துல நாமளே அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருந்திருப்போம் அப்படிங்கிறத பொறுத்து தான் சொல்ல முடியும். இதுல இன்னும் சிறப்பாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்துல கோவிட்-19 நடக்கும் பொழுது என்னென்ன அரசியல் சதிராட்டங்கள் எல்லாம் இங்கே நடந்துச்சோ அதை ரொம்ப சிறப்பாக எப்படி என்ன நடந்ததோ அதை அப்படியே வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அது போக நிறைய இங்கே வந்து அரசு இயந்திரம் எப்படி அரசு இயந்திரம் சரி அரசாங்கமும் சரி எப்படி தங்களுடைய பெயரை எப்படி காப்பாற்றிக்கணும்னு நினைச்சாங்க, உண்மையான அரசாங்கம் எப்படி வேலை செஞ்சிருக்கணும் அப்படின்னு நிறைய அந்த உண்மையான பதிவுகளை வந்து அப்படியே வந்து பிரதிபலிச்சிருக்கு. ஒரு மனிதர்களுடைய நம்பிக்கைக்கும் அவநம்பிக்கைக்கும் ஒரு பக்கம் ஒரு முகமும் இன்னொரு பக்கம் ஒரு முகமுமாக இருக்கக்கூடிய பலவித கலவையான உணர்வுகளை வந்து இந்த புக்கு வந்து கொடுக்கும். புக்கை படிக்கணும் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இதை படித்து முடிக்காம வைக்க மாட்டீங்கிற ஒரு உணர்வு வந்து உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா நானுமே ஒரு நாளில் இந்த புத்தகத்தை இந்த 9 சிறுகதைகளையும் வந்து படித்தேன். இதையெல்லாம் கதைகள் அப்படின்னு சொல்றதை விட நம்மை சுற்றி இருக்கிற நாம் அன்றாடம் பார்த்துட்டு இருக்கிற மக்களினுடைய வாழ்க்கைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவு உணர்வுகளை ரொம்ப இயல்பாக அழகாக எழுதியிருக்கிற ஒரு புத்தகம் தான் இந்த உயிரச்சம் அப்படின்றது. ஆசிரியருக்கு நம்முடைய பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கலாம். மேலும் மேலும் அவர் நிறைய புத்தகங்களை எழுதணும் அப்படின்னு நம்மளுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். சக மனிதர்களுடைய உணர்வுகளை, சக மனிதர்கள் பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் யாராவது ஒருத்தங்க ஆவணப்படுத்தி இருக்கணும் இல்லை, அப்படி ஆவணப்படுத்தி இருக்கிறதா அந்த செய்திகளோடவே கொரோனால என்ன நடந்தது அப்படிங்கிற செய்திகளோடவே வந்து பதிவு பண்ணி வச்சிருக்கிற ஒரு ஆவண புத்தகம் தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால நீங்கள் எல்லாருமே வாங்கி படிங்க. வாங்கி படிச்சுட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல புக்கோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.